Hi friends, welcome to our channel. நான் இப்போ lunch பண்ணி நிற்கேன். சோறு ஆல்ரெடி வேக வச்சாச்சு. இப்போ உள்ளி எதுக்கு வதக்குறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் chicken தான் பண்ண போகிறேன். அப்போ chicken வாங்க ஹஸ்பண்ட் போயிருக்கு. அந்த டைம் பார்த்து தான் இது உள்ளியை வதக்கி வைக்கேன். அப்போது ஈஸியாக நமக்கு பட்டனை chicken பண்ணலாமில்ல. Already time late, twelve o'clock ஆச்சு. அப்போ நான் இதை வதக்கி வச்சா ஈஸியாக நமக்கு chicken பண்ணலாம். பொதுவாக இங்கே ஏன்னா மக்களுக்கு chicken சோறு இந்த இந்த காம்பினேஷன் விருப்பமே இல்லை. ஆனால் எனக்கு நல்லா பிடிக்கும், அவங்களுக்கு இது அவ்வளோ விருப்பம் இல்லை. chicken சோறு சாப்பிட்றது விருப்பம் இல்லை. நான் இன்னும் என்னத்துக்கு எது chicken வைக்கேன்னா, வீட்டில் ஒரு காய்கறி இல்லை, எல்லாம் தீந்து தீந்து போச்சு. இன்னும் நாளை சண்டே, நாளை வெளியே போய் காய்கறி எல்லாம் வாங்கினேன். அப்போ இன்னும் chicken வச்சா நமக்கு ஈவினிங்கும் எடுக்கலாம். டூ இன் ஒன் வேலை, ஈஸியாக நமக்கு வேலை முடியும். ஈவினிங் சப்பாத்தி ஏதாவது பண்ணால் போதும். இன்னும் என்ன சப்பாத்தி இல்லை, தோசைக்கு மாவு இருக்குது. அப்போ தோசையும் இறைச்சி chicken curry இதுதான் என்ன ஈவினிங் உள்ள காம்பினேஷன். இப்போ வந்து நமக்கு சோறு chicken. நீ chicken கிடைக்குதா இல்லையான்னு தெரியாது, நான் ஆல்ரெடி எல்லாம் பண்ணின்னு இருக்கேன். chicken வந்தாச்சு. நான் அதெல்லாம் க்ளீன் பண்ணி இதில் தக்காளி எல்லாம் போட்டு மசாலா எல்லாம் போட்டாச்சு. இனி நமக்கு சிக்கனை தான் போட்டு கொடுக்கணும். கொஞ்சம் எடுத்து நான் வந்து பொரிக்க வச்சுருக்கேன். ஏன்னா மக்கள் எல்லாம் பொரிச்சா நல்லா சாப்பிடுவேன். அவங்களுக்கு வந்து பருப்பும் வேக வச்சு வச்சுருக்கேன். paruppu curry பண்ணால் குழம்பு, அப்புறம் அதுவும் பொரித்த சிக்கனை வச்சு கொடுத்தா சாப்பிடுவேன். அவங்களுக்கு இந்த chicken curry வச்சு சாப்பிடுறது அவ்வளோ விருப்பம் இல்லை. அப்போ இனி நமக்கு chicken போட்டு கொடுக்கலாம். நான் ஆல்ரெடி கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். chicken வந்து பல ரீதியில் வைப்பேன். நிறைய வெரைட்டி வெரைட்டியாக பண்ண முடியும் சிக்கனை. நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு தண்ணியை விட்டு chicken ஒன்று நல்லா வேகணும். இப்போ வந்து paruppu curry ரெடி பண்ணலாம். நான் அதுக்கு வேண்டி அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. தேங்காய் தேவையான அளவு தண்ணி விடணும். ரெடி பண்ணியாச்சு. இன்னும் எனக்கு chicken பொரிக்கணும். அதுக்கு வேண்டி எண்ணெய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் நமக்கு சிக்கனை போட்டு கொடுக்கணும்.
chicken வந்து சூப்பராக ரெடி ஆயாச்சு. இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நான் அடைச்சி வைக்க வேண்டியதை. chicken fry இங்கே ரெடி ஆகிட்டுருக்கு. paruppu curry ரெடி ஆயிடுச்சு. சோறு நேரமே ரெடி பண்ணி வச்சேன். அப்போ எனக்கு வேலை எல்லாம் முடிஞ்சு பாத்திரம் எல்லாம் கழுவியாச்சு. இன்னும் எனக்கு ஒரு ஸ்டெப்பு கூட பொரிக்க இருக்குது. அப்போ அதையும் கூட நமக்கு கையோட பொரித்து வச்சா நம்மளை வேலை முடியும். ரெண்டாவது இந்த எண்ணெயில் நம்ம போட்டு பொரிச்ச வாங்கி நமக்கு என்ன ஒன்றா பயங்கர ஆட்டு போக இதாகி இருமல் வரும். அப்போ ஒரே ஸ்டெப்பில் பொரிச்சா ஒன்றும் ஆகாது. இப்போ அடுத்த ஸ்டெப்பும் கூட நான் போட்டு கொடுத்தாச்சு. இதையும் கூட ஃப்ரை பண்ணி எடுத்தால் வேலை முடியும். இப்போ தான் lunch கம்ப்ளீட் பண்ணி கொண்டு ஃபுல் வீடியோ ஃபுல்லாக காட்டாதது ஏன்னா நான் எனக்கு வந்து அது ஷார்ட் வீடியோவில் lunch பண்ண lunch போடணும். அதனால நான் லாங் வீடியோவில் எல்லாத்தையும் காட்ட காட்ட முடியாது, ரெண்டுலேயும் போட முடியாதுல்ல, அது கொண்டாக்க எடுக்காதது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சு இனி சாப்பிடணும். இந்த வீடியோ நான் போடும்போது எப்படி திங்கக்கிழமை ஆகும், ஏன்னா சனிக்கிழமை வீடியோ எடுக்கேனே அனு இங்கே இருந்து சிரிச்சுட்டு இருக்க பொடி வச்சு. அப்போ ஞாயிறு எனக்கு சுத்தமாக டைம் கிட்டாது. மார்க்கெட்டெல்லாம் போய் எல்லாம் பண்ணும்போது சுத்தமாக டைம் இருக்காது. அப்போ நான் திங்கக்கிழமை தான் இந்த வீடியோ போடுவேன். அப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோரும் நம்ம மறக்காமல் என்ன சேனல் சப்போர்ட் செய்யுங்க, லைக் ஷேர் கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் பாய்.